சொர்க்கமே என்றாலோ அது நம்மூரை போல வருமா? ஆமா, நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா சாவகச்சேரி பஸ் நிலையத்துக்கு அண்மித்த பகுதியில நிக்கிறோம். இதுல இருந்து ஒரு கொஞ்ச தூரத்துல ஒரு காணி விற்பனைக்கு வந்திருக்கு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் விதுஷன், Mr Blackshirt YouTube சேனலுக்காக. நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா சாவகச்சேரி டவுனுக்கு அண்மித்த பகுதியில ஏனையின் ரோட்டோட நிக்கிறோம். சாவகச்சேரி ஏனையின் ரோட்ல இருந்து கல்லடி மொட்டு லேன் பாத்தீங்கன்னு சொன்னா இதான் கல்லடி மொட்டு லேன். அதுல இருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்துல ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த காணியை தான் நாங்க பார்க்க போறோம். கதைச்சு கொண்டே அந்த காணியை போய் பார்க்க முடியும் நான் நினைக்கிறேன். அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா அதுல இருந்து ஒரு 20 மீட்டர், இதுல இருந்து ஒரு 30 மீட்டர் தூரத்துல அந்த பெண்டடி கிட்ட தான் அந்த காணி விற்பனைக்கு இருக்கு. ரோட்ல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஏனையின் ரோட்ல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரோட்ல இருந்து ரெண்டாம் காணியா வரும். 3 பரப்பு. வாங்க அந்த காணி ஒருக்க போய் பார்ப்போம். காணியை பத்தி பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய ஒரு அகல தார்பாதை, கிட்டத்தட்ட ஒரு 18 அடி அகல தார்பாதை வரும். அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தார்பாதையால் அப்படியே போய்க்க தான் இந்த காணி இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அதுல தெரியுதோ அதான் அந்த காணி. 18 அடி பாதை அப்படியே வந்து இப்படி திரும்புற முடக்குல இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 அடி பாதை வரும். இந்த காணி தான் விற்பனைக்கு வந்திருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா 3 பரப்பு காணியை பத்தி பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பக்கம் தகரம் அடைச்சிருக்காங்க. அதோட சத்தி பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாம் அரைக்கா வேலி அடைச்சிருக்காங்க. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா காணி சுத்தி வர அரைக்கையா வேலி அடைக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் தகரம் இருக்கு, மற்ற பக்கம் கம்பி கட்ட தூண் வேலி போட்டிருக்குது. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா காணிக்குள்ள ஒரு கிணறு ஒன்று இருக்குது.
3 பரப்பு காணி.
ஒரு வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பான காணி, வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பான காணி தான் இப்ப விற்பனைக்கு வந்திருக்கு. பாத்தீங்கன்னா சொன்னா 13 அடி அகல பாதையோட இந்த காணி இருக்குது. இந்த காணி ரோட்ல இருந்து பார்த்தா, இப்ப ஏனியன் ரோட்ல இருந்து அன்னளவா நாங்க பார்த்தோம்னு சொன்னா ரோட்ல இருந்து ரெண்டாம் காணி. அப்படி சுத்தி இந்த பாதை வழியா வரணும்னு சொன்னா ரோட்ல இருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்துல அப்படி வந்து வளைஞ்சு திரும்பினோன்னு இருக்கிற இந்த காணி தான் இப்ப விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த காணிக்கு ஓனரால சொல்லப்படுற விலை ஒரு பரப்பு 45 லட்சம் மாத்திரமே. இந்த காணிக்கு ஓனரால சொல்லப்படுற விலை ஒரு பரப்பு 45 லட்சம் மாத்திரமே. இந்த காணி சம்பந்தமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சு கொள்ள வேணும்னு சொன்னா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வீடியோ பார்த்து இருக்கீங்க, கீழே ஒரு நம்பர் ஒன்று போய் கொண்டிருக்கும். 076 48 33 151 என்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த காணியை பார்வையிட முடியும். அதோட இந்த காணியை பார்வையிட்டு இந்த காணியின் ஆவணங்களையும் வாங்கி செக் பண்ணி இந்த காணியை வாங்கிக் கொள்ள முடியும் என்று தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் அன்பின் mister Vithushan, Mr Blackshirt YouTube சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.